கல்வி பற்றி ஒரு சிறப்பு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கல்வி அறியாமையை அகற்றிடும் கல்வி, அறிவை கூட்டிடும் கல்வி, அழிவை தடுத்திடும் கல்வி, அகந்தையை விலக்கிடும் கல்வி. தெரியாததை தெரிய வைத்திடுமே, புரியாததை புரிய வைத்திடுமே, அறியாததை அறிய வைத்திடுமே, மரியாதையை உயர்த்திடுமே. நாம் கலைகளில் தேர்ச்சியுறுவது கல்வியினாலே, நம் நிலையை ஏற்றுவது கல்வியறிவினாலே. பள்ளியில் பயின்றோம் ஆரம்ப கல்வி, கல்லூரியில் கற்போம் உயர்தர கல்வி, பணிபுரிவதில் பெற்றோம் பொது அறிவு, வாழ்வில் கற்றுக்கொண்டே இருக்கிறோம் வாழ்க்கை கல்வி. கலைமகளை தஞ்சமடைந்தால் அலைமகளும் மலைமகளும் கூடி வருவர். கல்வியை நன்கு கற்றிருந்தால் செல்வமும் புகழும் நாடி வரும். அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமாம் கல்வி, கொடுக்க கொடுக்க அதிகரிக்குமாம் கல்வியறிவு. கற்றது அளவில் சிறிதே, கல்லாதது உலகினும் பெரிதே. கற்றுக் கொடுத்தல் சிறிதே, மனநிறைவு கொள்வது அளவிட முடியாததே. கற்றலினால் வரும் இன்பத்தினும் கற்பித்தலினால் பெறும் இன்பம் மிகுதியே. நன்றி.